Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து ஏப்ரல் 2 புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதியோடு வந்திருக்குங்க. பொதுவாக புதன்கிழமையில் பஞ்சமி திதி வந்தது அப்படின்னா ரொம்ப விசேஷம். புத பகவான் வந்து நமக்கு நல்ல அறிவையும் திறமையும் கொடுக்கக்கூடியவருங்க. திறமையாக செயல்பட்டு செல்வ வளத்தில் உயர்ந்த நிலைமைக்கு எடுத்து செல்ல உதவி செய்பவர் யாருன்னா புத பகவான் தான். அது மட்டும் இல்லைங்க, புத பகவானுக்கு உரிய கடவுள் யாருன்னா பெருமாள். பெரும்பாலும் பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய தெய்வமும் பெருமாள் தாங்க. இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி அன்னையை நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா செல்வ வளத்தில் ஒரு படி உயர்வோம் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. நான் எப்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வராகி அன்னை ஃபோட்டோ இது வந்து பொதுவாக நான் என்ன பண்ணுவேன்னா எடுத்து கீழே வச்சு வழிபாடு செய்ய மாட்டேங்க. இந்த புது வீட்டுக்கு வந்த உடனே அது ஃபிக்ஸ் பண்ணும்போது அப்படியே செவுத்தோடு வச்சு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, எடுக்க முடியாத அளவுக்கு டைட்டாக போட்டுட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது, இவங்களை எடுத்து வச்சு வழிபாடு செய்யணும்னு சொல்லி. எல்லா நாளும் இல்லைனாலும் பஞ்சமி திதி அவங்களுக்கே உரிய நாள்லையாவது ஃபோட்டோ எடுத்து வச்சு வழிபாடு செய்யணும். ஒரு ஸ்க்ரூ டிரைவரை எடுத்து நானே அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி அதை எடுத்துட்டு அந்த மாட்டுற இடத்துல ஒரு சிவப்பு கலர் நூல் கட்டி நம்ம எடுத்து மாட்டிக்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. இன்றைக்கி வந்து வராகி அன்னை ஃபோட்டோ எடுத்து அழகாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிட்டேங்க. வராகி அன்னை சிலை, வராகி அன்னை ஃபோட்டோ வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாமா, சிலையை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் இன்னுமே ஒரு சிலர்கிட்ட இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது அவங்கவுங்களுடைய விருப்பம், எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க. என்னுடைய கருத்து என்னென்னா, எந்த சாமியை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி இல்லாமல் அவங்கள வழிபாடு செய்ய முடியாது. அவங்க விருப்பப்பட்டால் தான் நம்ம வீட்டுக்கு வர முடியும். நாம் நினச்சதுனால அவங்க நம்ம வீட்டுக்கு வரலைங்க. இது நான் நம்புகிற விஷயம். இது மற்றவங்களும் நம்பணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. வராகி அன்னை சிலை வழிபாடு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக நான் செஞ்சிட்ருக்கிறேன். அந்த ஃபோட்டோ வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோ எனக்கு வந்துடுச்சு. அவங்க ஃபஸ்ட்டு அந்த ஃபோட்டோ வரும்போது யார் அவங்க அப்படின்றது சத்தியமாக எனக்கு தெரியாதுங்க. என் தங்கச்சியும் நானும் கடைக்கு போகும்போது அவங்க ஏதோ ஒரு பிரச்சனைக்காக ஒரு கோவிலில் போயிட்டு சாமியார்கிட்ட கேட்கும்போது அவர் சொன்ன விஷயம் அது, வராகி அன்னை வழிபாடு செய்யுங்க, பூந்தமல்லியில் வந்து வராகி அன்னை கோயில் இருக்குங்க, ரொம்ப பழமையான கோயில் இருக்குது, நீங்கள் அங்கே போயிட்டு தீபம் ஏற்றுங்க, அர்ச்சனை பண்ணுங்கள், 6 வாரம் போங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வீட்லேயும் வராகி அன்னை ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். என் தங்கச்சிக்கும் அவங்க யார், அவங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவங்க பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்லாம் தெரியாதுங்க. அவங்க சொன்னாங்க. அவங்க போயிட்டு அந்த வராகி அன்னை கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சாங்க. அவங்க பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
ஸோ அதுக்கப்புறமா தான் என் தங்கச்சி சரி இது எல்லாருமே வச்சு வழிபாடு செய்யலாம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி நானும் என் தங்கச்சியும் போயிட்டு ஆர்டர் பண்ணி, அதாவது கடையிலே போயிட்டு இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த கடையிலேயே போயிட்டு 2 ஃபோட்டோ வாங்கிக்கினேங்க. எல்லா சிலை மாதிரி, சாரி, எல்லா ஃபோட்டோ மாதிரி தான் இவங்களும். இப்போது எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ, சரஸ்வதி ஃபோட்டோ அந்த மாதிரி தான் இவங்க நினச்சி எல்லாருக்கும் பூ வைக்கிற மாதிரி அவங்களுக்கும் பூ வச்சு அவங்களுக்கும் தனியாக தீபம்லாம் கூட ஏற்ற மாட்டேங்க. பொதுவாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில் மீளவே முடியாத ஒரு பிரச்சனை வந்து வாழ்க்கையோட எட்ஜுக்கே போயிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி போனதுக்கப்புறம் இந்த வராகி அன்னை அப்படின்னா யார் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சதுங்க. எங்கே பார்த்தாலும் வராகியோட ஃபோட்டோ இருக்கிறது, இல்லை வராகியோட விஷயங்கள் யார் மூலமாவது கேள்விப்படுறது, அந்த விஷயங்களை நம்ம யூடியூப் பார்க்குறோன்னா அதில் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தெரிய ஆரம்பித்ததுமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து நான் அதுக்கப்புறமா அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேங்க. இவங்களுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, இவங்களை வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு அதுக்கப்புறம் ரொம்ப ஆசைப்பட்டு நான் வராகி அன்னை சிலை வாங்கலாமா வேணாமா, ஏன்னா அந்த சர்ச்சையான கருத்து இன்னுமே போயிட்டுருக்கு, வீட்டில் வச்சு வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்ற விஷயம் இருந்தாலுமே வாங்கலாமா வேண்டாமான்னு கொஞ்ச நாள் காற்றில் போட்டு, அதாவது ஆன்லைனில் வாங்கலாம்னு சொல்லிட்டு காட்டில் போட்டு வச்சுருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் நான் செஞ்ச ஒரு பெரிய தப்புன்னா, ஃபஸ்ட்டு ஒரு தரம் அதை வாங்கிட்டேன், வீட்டுக்கு வர வச்சுட்டேன், திருவாச்சியோடு வாங்கினேங்க. ஒரு கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் மனசு கேட்காம திரும்ப ரிட்டன் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வரையும் வாங்காமல் இருந்து அதுக்கப்புறம் இப்போ 4 வருஷமாக வராகி என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வராகி அன்னை சிலை வாங்கி வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். எனக்கும் இவங்களுக்குமே ஒரு வாக்குவாதம் போயிட்டுருக்கு. அதாவது எனக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, டைரெக்டாக இவங்கக்கிட்ட நான் பேசுவேங்க. அவங்க எனக்கு திருப்பி பேச மாட்டாங்க தான். இருந்தாலும் என்னுடைய கோபமாக இருந்தாலும் சரி, என்னுடைய சந்தோஷமாக இருந்தாலும் சரி, இவங்கக்கிட்ட தான் சொல்லுவேன் நான். எனக்கும் இவங்களுக்கும் ஒரு இது கணக்கு இருக்குங்க. ஆனால் அது என்றைக்கா இருந்தாலும் அவங்க எனக்கு பதில் சொல்லணும். நான் சாகுறதுக்குள்ளே எனக்கு அந்த பதில் அவங்க சொல்லி ஆகணும். தினம் தினம் அவங்கக்கிட்ட கேட்டுட்ருக்கிறேன், கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். இப்போ வராகி அன்னை, பொதுவாக வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது பஞ்சமி தேதியில் 5 அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. 5 அபிஷேகம் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ அத்தனை அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து பொதுவாக பஞ்சமி தேதி அன்னைக்கு தான் இவங்களுக்கு வந்து வழிபாடு செஞ்சுப்பேன். அதோட பௌர்ணமி அன்னைக்கு பண்ணுவேங்க. இன்றைக்கி வந்து 5 அபிஷேகம், பால், மஞ்சள், குங்குமம். இப்போ வெயில் காலம் அப்படின்றதுனால லெமன் அபிஷேகம் பண்ண பன்னீர் அபிஷேகம், 5 அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. 5 தீபம் ஏற்றுறதும் விசேஷம். ஏன்னா சப்த கன்னிகைகளில் அவங்க வந்து 5வது பஞ்சமி நாயகி. பஞ்சமி அப்படின்னா 5 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால 5 அபிஷேகம் பண்ணுறது நல்லது. அது எதுவுமே கட்டாயம் கிடையாதுங்க, இருந்தால் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சுத்தமான தண்ணியில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சளும் ஜவ்வாது பவுட்ரு போட்டு கூட பண்ணிக்கலாம். அது கூட இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்கள் சுத்தமான தண்ணியை கங்கை தண்ணியாக நினச்சி கூட அபிஷேகம் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது.
ஏன்னா நம்ம வீட்டில் வந்து சின்னதாக தான் சிலை வச்சுருப்போம். இப்போ கோவிலில் இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து நியமனங்கள் வேறு. நம்ம வீட்டில் குட்டியாக சிலை வச்சுருக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏற்ற மாதிரி அபிஷேகம் பண்ணி சின்னதாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் கண்டிப்பாக சிலைகள் வச்சுருந்தோம் அப்படின்னா மாதத்துக்கு 2 அபிஷேகம், அது கூட முடியலையா மாதத்துக்கு ஒரு அபிஷேகமாவது சுத்தமான தண்ணியினால் அபிஷேகம் பண்ணணும். தினமுமே ஏதாவது ஒரு நைவேத்தியம் வைக்கலாங்க. நம்ம சாதம் வடிக்கிறோம் அப்படின்னா அந்த சாதம் வடித்த உடனே வெள்ளை சாதம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் நெய் போட்டு வைக்கலாம். அது கூட இல்லைங்களா கல்கண்டு வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் விலை கம்மி தானே. கல்கண்டு, பேரிச்சம்பழம், திராட்சை, உலர்ந்த திராட்சை, இந்த மாதிரி ஏதாவது போட்டு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக பூஜை அறையில் வச்சிருந்தேங்க. இல்லை சுத்தமான தண்ணியாவது ஒரு கிளாஸ் நெய்வேத்தியமாக வைக்கணும். இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு காட்டன் துணி வச்சு அழகாக அவங்கள ஒத்தி ஒத்தி எடுக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த சிலைக்குள்ளே தெய்வம் இருக்கிறதா நினச்சி தான் நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்றதுனால அழகாக ஒத்தி ஒத்தி எடுத்துகிட்டு ஒரு குழந்தைய நம்ம குளிப்பாட்டி எப்படி தொடச்சி பக்குவமாக பண்ணுவோமோ அந்த மாதிரி தாங்க பண்ணுவேன். இன்னும் சொல்லப்போனால் என் மடியிலே அவங்கள உட்கார வச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுவேன். எனக்கும் அவங்களுக்கும் அப்படி ஒரு கனெக்ட் கண்டிப்பாக இருக்குங்க. நல்லா ஜவ்வாது அத்தர், நல்லா கம கம கமன்னு வாசனையாக ஜவ்வாது அத்தர்லாம் போட்டுட்டு அழகாக இவங்களை வந்து ரெடி பண்ணிக்கிறேங்க. எனக்கு வந்து கையில் வச்சுக்கிட்டு பார்க்குறது, அவங்கள அழகாக அலங்காரம் பண்ணிட்டு பார்க்குறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்காங்க பாருங்கள். நான் ஒரு 5 பொட்டு தான் வச்சுக்கிறேன். நிறைய மஞ்சள் குங்குமம் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து கீழெல்லாம் சிந்தி ஒரு மாதிரி ஆகிடுதுங்க. அதனால் 5 5 மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக எனக்கு ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸு, ஒரு 3 செட் ஆஃப் ட்ரெஸ் தாங்க இருக்குது. அதையே தான் மாற்றி மாற்றி போட்டுட்ருக்கிறேன். ஆக்சுவலாக வந்து போன பஞ்சமிக்கு என்னால் வழிபாடு செய்ய முடியல, அபிஷேகமே பண்ண முடியலைங்க. ஏன்னா வந்து அம்மாவோட திதி அன்னைக்கு வந்தது, நான் ஊருக்கு போயிட்டேன். சரி சாயந்தரம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு போனால் சாயந்தரம் வந்து பண்ண முடியலைங்க. நான் வரும்போதே லேட் ஆகிடுச்சு. வரும்போதே சக்கரவள்ளி கிழங்கு மட்டும் வாங்கின்னு வந்துட்டு அதை மட்டும் வச்சுட்டு ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு ஒரு பானகம் வச்சுட்டு சிம்பிளாக வழிபாடு செஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து வராகி அன்னைக்கு மல்லிப்பூ கிடச்சிதுங்க. நீங்கள் எந்த பூ வச்சாலுமே இந்த மல்லிப்பூக்குன்னு ஒரு வசியத்தன்மை இருக்குங்க. இதை யாராலுமே மறுக்கவே முடியாது. இந்த பூ கிடைக்கும் போது நம்ம கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கணுங்க. இப்போ வந்து சீசன் எல்லா இடத்துலையும் இந்த மல்லிப்பூ கிடைக்குங்க. இன்றைக்கி புதன்கிழமை அப்படின்றதுனால 2 துளசி இலைகள் வச்சுக்கிறேன். ஏன்னா விஷ்ணு பகவானோட அவதாரமான வராக மூர்த்தியின் அம்சம் பொருந்திய தெய்வமாகவும் இருக்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன். அதனால தான் புதன்கிழமையில வந்துருக்குது அப்படின்றதுனால துளசி இலைகள் கண்டிப்பாக ஒரு இலையாவது வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. புத பகவானுக்குரிய தானியம் அப்படின்னு பார்த்தா பச்சை பயிறு. இன்றைக்கி பச்சை பயிறு மேலே தாங்க தீபம் ஏற்றிக்க போகிறேன். பொதுவாக வளர்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கடன், என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைக்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன தேவையோ அது வேணும்னு கேட்கணும். இப்போ தேய்பிறை பஞ்சமியில் வேணால் அந்த மாதிரி கேட்கலாம். என்னுடைய கடன் தீரணும், என்னுடைய கஷ்டம் தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கலாம். ஆனால் வளர்பிறையில் வந்து கஷ்டம், கடன் அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நமக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா? வீடு வேணும். கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இல்லை இடம் வாங்கணும், இந்த கோர்ட் சம்மந்தமான விஷயங்களில் வந்து வெற்றி கிடைக்கணும். இந்த மாதிரி கிடைக்க வேண்டியதை வளர்பிறையிலையும், நமக்கு பிரச்சனை தீர வேண்டியதும் தேய்பிறையில் கேட்கணுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க தேங்காய் தீபம் ஏற்றலாமான்னா ஏற்றலாங்க, கண்டிப்பாக தேங்காய் தீபம் ஏற்றலாம். ஆனால் அந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றுறது அப்படின்றது வந்து வீட்டில் நம்ம செய்யக்கூடாது, கோவிலில் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் வராகினை வழிபாடு செஞ்சு ஒரு 3 டைம்ஸ் தான் நான் வந்து தேங்காய் தீபம் ஏற்றிருக்கிறேன். எனக்கு என்னமோ அவங்க தெரியல, சாப்பிட்ற பொருளில் தீபம் ஏற்றுறது எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. அதனால் நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றபடி 5 முக தீபம் நான் ஏற்றிப்பேங்க. இப்போ ஒரு தட்டில் பச்சை பயிறு, அதில் வந்து பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச பச்சை கற்பூரம் ஒரு 5 ரூபாய் நாணயம் வச்சுட்டு அதுக்கு மேலே 5 முக அகல் விளக்கு வச்சுக்கிறேங்க. இப்படி 5 முக அகல் விளக்கு இல்லைன்னா கூட 5 விளக்குகள் தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். வெற்றிலையில் ஏற்றலாம், வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை வெற்றிலையில் ஏற்றலாம், செம்பருத்தி இலையில் ஏற்றலாம். அது வந்து செல்வத்தை தரும் இலை அப்படின்னு சொல்லி செம்பருத்தி இலை மேலே ஏற்றலாம். எந்த இலை கிடைக்குதோ இந்த வெற்றிலை செம்பருத்தி இலை ரொம்ப விசேஷம். இன்றைக்கி பச்சை பயிறு தீபம் பொதுவாக புதன்கிழமையில் வந்தது. அது எந்த பஞ்சமியாக இருந்தாலும் சரிங்க, வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் புதன்கிழமையில் வந்தது அப்படின்னா பச்சை பயிறு தீபம் நான் ஏற்றிப்பேங்க. அந்த எண்ணெய்க்குள்ளே நல்லெண்ணெய் தான் விட்டுருக்குறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜவ்வாது பவுடரும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு பச்சை கற்பூரமும் சேர்த்துருக்குறேன். நல்லா வாசமாக இருக்குங்க. இது ரெண்டுமே சேரும்போது அந்த பச்சை கற்பூரத்தோட வாசனை ப்ளஸ் வந்து அந்த ஜவ்வாதோட வாசனை சேரும்போது அந்த தீபம் எரிய எரிய நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். நமக்கு வந்து அப்படியே மனசை மயக்கிற மாதிரியான ஒரு அரோமா கண்டிப்பாக கிடைக்குங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, பட்டை இதெல்லாமே போட்டு அரைச்சி ஒரு டப்பாவில், ஏர்டைட் டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு முறை தீபம் ஏற்றும் போதும் ஒரு பிஞ்சாக அந்த எண்ணெயில் சேர்த்து ஏற்றும் போது இன்னுமே நல்ல ஒரு வாசனை, நம்ம வீடு ஃபுல்லாகவே தெய்வீக மனம், அதாவது வந்து நம்ம வீடு கோவில் மாதிரியே ஆகிடுங்க. அதை ரெடி பண்ணணும். நான் பழைய வீட்டில் எல்லாம் செஞ்சிட்ருந்தேன், இப்போ புதுசாக ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ தீபம் ஏற்றுறதுக்கும் 5 முக தீபத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச தயிர் சாதம், அதாவது வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம், அதோட வந்து பானகம், கிழங்கு வகைகள் எது வேணால் வைக்கலாங்க. மண்ணுக்கு அடியில் விளையிற எல்லா கிழங்கு வகைகளும் வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, முள்ளங்கி, கேரட்டு, உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா கிழங்கு வகைகளும் வைக்கலாம். அதை கழுவி வைக்கணுன்ற அவசியம் கூட கிடையாதுங்க, அப்படியே கூட வைக்கலாம். வேர்க்கடலை வைக்கலாம், பனங்கிழங்கு வைக்கலாம். அந்த சீசனில் என்னென்ன கிடைக்குதோ அதெல்லாம் வைக்கலாங்க. எனக்கு வந்து நான் கடைக்கு போல் தயிர் சாதமும் பானகமும் அதோட வந்து கேரட்டும் இதை தான் வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெய்க்குள்ளேயும் ஒரு துளசி இலை சேர்த்துக்கணுங்க. அதோட நம்மளுக்கு பண வரவு அதிகமாக இருக்கணும் அப்படின்னா இந்த பொருளெல்லாம் இந்த பஞ்சமி தேதியில் வச்சோம்னா ரொம்ப விசேஷங்க.
வெத்தலை பாக்கு வச்சுக்குது. ரெகுலராக வெத்தலை பாக்கு வைக்கிறோம். நான் வந்து நிறைய பூஜையில் வந்து வெத்தலை பாக்கு வைக்கிறது இல்லைங்க. ஏன்னா அதை காய வச்சு தூக்கி போடக்கூடாது அப்படின்றாங்க. விசேஷமான நாட்களை மட்டும் வெத்தலை பாக்கு வைக்கிறேங்க. ஒரு சின்ன கப் எடுத்துக்கிட்டு அதில் வந்து சோம்பு, பெரும் சீரகம் சொல்லப்படுகிற சோம்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், 5 ரூபா நாணயம், இந்த 5 பொருளும் சேர்த்து வைக்கணுங்க. இந்த 5 பொருள் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல வந்து செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்துடும். இதில் சேர்த்துருக்கிற எல்லாமே வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய பொருட்கள் தான். ஒவ்வொரு வளர்பிறை பஞ்சமி திதியிலும் இதை நாம் வைக்கணுங்க. அதாவது இதை அப்படியே பூஜை அறையில் வச்சுட்டு நம்ம பணம் நகை வைக்கல, இன்றைக்கி ஃபுல்லாக பூஜை அறையில் அப்படியே இருந்துட்டு அதுக்கப்புறம் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, அப்படியே நம்ம லாக்கர் வச்சுருக்கிறோம் அப்படின்னா லாக்கரில் எடுத்துன்னு வந்து ஓப்பன்லேயே அப்படியே வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வராகி அன்னை பாதத்திலேயே கூட வச்சிடலாங்க. எப்போ மாற்றலாம் அப்படின்னா பௌர்ணமிக்கு மாற்றலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு இதில் இருக்கிற பொருளெல்லாம் கால்படாத இடத்துல போட்டுட்டு நம்ம புதுசாக சேர்த்து வைக்கலாம். இன்றைக்கி புதன்கிழமையோடு வந்திருக்குது அப்படின்றதுனால ஒரு துளசி இலையும் அதில் சேர்த்துக்கணுங்க. துளசி இலைக்கு வந்து நிர்மாலயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வில்வ இலைக்கு நிர்மாலயம் கிடையாதோ அதே போல் துளசி இலைகளுக்கும் நிர்மாலயம் கிடையாதுங்க.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
காஞ்சாலுமே அதுக்கு பவர் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வச்சிடுறேங்க. அதோட இன்னொரு பரிகாரமாக செய்ய போகிறேன்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம், அதுவும் எளிமையான பரிகாரம் தாங்க.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கிறேன். இந்த 5 முக தீபமும் ஏற்றும் போது வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள்: ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
ஓம் அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
அதோட அன்னையோட 12 திருநாமங்கள்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
இதை வந்து பஞ்சமி திதியில தான் சொல்லணும்னு கிடையாதுங்க, தினமுமே சொல்லலாம்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
தினமுமே அன்னையோட அந்த 12 திருநாமங்களை ஒரு 5 தரம் சொல்லும்போது வராகி அன்னையோட, அதாவது வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வாக்கு வன்மை அதிகரிக்கும்.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
நிறைய பேர் சொல்ல கூட கேள்விப்பட்டிருப்பீங்க, வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்க கிட்ட வாதாடாதே அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
ஏன்னா அவங்க சொல்கிறது அப்படியே பழிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத்.
இதை தொடர்ந்து யார் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு வரீங்களோ அப்படின்னா வராகினை நம்ம கூட டைரெக்டாக பேசுகிற அளவுக்கு நம்ம வந்து கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஸ்தாய தீமஹி தன்னோ.
பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவ மகாசேனா ஆக்ஞா சக்கரேஸ்வரி அரிக்கினி அப்படின்ற வராகி அன்னையோட 12 திருநாமங்கள்லாம் சொல்லிட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா ஒரு பவர்ஃபுல் பரிகாரம். அது வந்து குண்டு மஞ்சளாகவும் இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி நீட்டு மஞ்சளாகவும் இருக்கலாங்க. நல்ல நிலைமையில இருக்கிற ஒரு மஞ்சள் எடுத்துட்டு அதுக்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை வந்து வராகி அன்னையோட பாதத்தில் அப்படியே இன்றைக்கி ஃபுல்லாக வச்சிடலாங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் 4 மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குது. புதன்கிழமை 7:45க்கு தொடங்கி வியாழக்கிழமை வந்து அதிகாலை 4 மணி வரையும் இருக்குங்க. அதனால் இன்றைக்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நைட்டு ஃபுல்லாக வராகி அன்னை பாதத்திலே இருக்கட்டும். மறுநாள் வியாழக்கிழமை எழுந்து நல்லா குளிச்சுட்டு இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கூட வந்து இந்த மஞ்சளை எடுத்து நம்ம பணம் நகை வைக்கிற லாக்கரில் வச்சிடலாங்க.
ரொம்ப ரொம்ப அதாவது சாதாரணமாக இருந்த அந்த மஞ்சளுக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற சக்தி இருக்குது பொதுவாகவே. அதை மந்திரம் சொல்லி இன்னுமே உருயேற்றி வச்சுருப்போம் நாம். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிடலாம். அடுத்த வளர்பிறை பஞ்சமி திதியில் அந்த மஞ்சளை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ வந்து வராகி அன்னையோட மந்திரங்கள் நமக்கு என்ன மந்திரங்கள் தெரியுதோ அதை வந்து 108 தடவை சொல்லலாம். எதுவுமே சொல்ல தெரியல, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்ற மந்திரத்தை 108 தரம் சொல்லலாங்க. எப்பவுமே 108 அப்படின்றது ஒரு முழுமையானது அப்படின்னு அர்த்தங்க. எந்த விஷயத்த எந்த மந்திரத்தை சொன்னாலும் ஒரு 108 தரம் சொன்னோம் அப்படின்னா அது முழுமையடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 108 தரம் அந்த மந்திரத்தை சொல்லி அது வந்து துளசி மாலைங்க. புதன்கிழமையில துளசி மாலை எடுத்து நான் வந்து மந்திரம் சொல்கிறது வழக்கம். அதே மாதிரி எடுத்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு என்னுடைய பூஜை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. மாலை நேரத்தில் தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன் நான். பொதுவாக பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்வேன். இந்த பஞ்சமியை வந்து நம்மளால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாதுங்க. ஏன்னா புதன்கிழமை வந்து 7:45க்கு ஸ்டார்ட் ஆகி வியாழக்கிழமை அதிகாலை 4 மணிக்கு முடிஞ்சிடுது. நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜைனாக்கா 4 மணிக்கு, இப்போ 4 மணிக்கு பூஜையை முடிச்சிடணும் அப்படின்னா நம்ம 2 மணிக்கு ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். என்னை பொறுத்தவரையும் வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது 10 மணிக்குள்ளே இல்லை 9 மணிக்குள்ளவே முடிச்சிடணுங்க. இப்போது 10 மணிக்கு மேலேன்னா அவங்க உக்கிர தெய்வம். 10 மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சேன்னா அவங்களோட சக்தியை நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு வராகி உபாசகர் சொன்னது வராகி அன்னை வழிபாடு 9, கூடுமான வரைக்கும் 10 மணிக்குள்ளே முடிச்சிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. 10 மணிக்கு மேலே வராகி அன்னை வழிபாடு வீட்டில் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நம்ம என்னவா நினச்சி வழிபடுறோமோ அதுவாக தான் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. நான் வந்து வராகி அன்னை மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் வழிபாடு செய்கிறேங்க. இப்போ உக்கிரமான தெய்வம்னா பலி கொடுப்பாங்க. இவங்கள வச்சு நிறைய இந்த மாந்திரீகங்கள் செய்கிறதெல்லாம் கூட நான் படிச்சிருக்கிறேன் தான். அவங்க வந்து இந்த வராகி அன்னையில் பல வகைகள் இருக்குது. நாம் வழிபடுறது சாத்வீகமான அன்னையாக நினச்சி தான் நம்ம வழிபடுறோம். நம்ம என்னவா நினைக்கிறோமோ அதுவாக தான் நமக்கு நடக்கும் அப்படின்றதும் ஒரு நிதர்சனமான உண்மைங்க. பச்சை கற்பூரம் அதில் கொஞ்சம் 2 கிராம்பு இப்போ வந்து ரெகுலராகவே அதை நான் சேர்த்துக்கிறேங்க. அந்த பச்சை கற்பூரத்தோட வாசமும் கிராம்போட வாசமும் நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குது. வீடு ஃபுல்லாக காட்டணும். மணி அடித்து நம்ம பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. மணி அடிக்கிறது அப்படின்றது சாமிக்கு காது கேட்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ் எல்லாம் போகணும், நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்றதுக்காக தான் மணி அடித்து சாமி கும்பிட்றோம். பொதுவாக கோவிலில் கூட பாருங்கள், அந்த மணி அடிக்கும் போதே நமக்கு மனசுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விதமான சந்தோஷம் வருங்க. மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு இருக்கும். மனசில் இருக்கிற அந்த தேவையில்லாத எண்ணங்கள்லாம் போயிட்டு அந்த மணி அடிக்கிற சவுண்டு மட்டுமே மனசில் கேட்கும். ஸோ நம்ம வீட்லேயே மணி அடித்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிட்டு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். வீடு ஃபுல்லாக அந்த கற்பூர ஆரத்தியை காட்டணுங்க. கதவுக்கு பின்னாடி காட்டணும், மூளை முடுக்கிலலாம் காட்டுங்க. ரொம்ப நாள் கழித்து, ஏன்னா போன வாரம் கூட நான் வந்து சரியாக பண்ணலைங்களா.
ஒரு ஒரு டைமில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்துப்பாங்க. ஒரு ஒரு டைமில் கொடுத்தோம் அப்படின்னா எடுக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி வந்து பானகம் தான் அவங்களுக்கு நைவேத்தியமாக கொடுத்தேன், டக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க. இதில் வந்து நிறைய பேருக்கு மாற்று கருத்து இருக்குது. இதை நீங்கள் நம்பணும் அப்படின்ற எந்த அவசியம் கிடையாது. நான் பூஜை செய்கிறேன், என்னுடைய அன்னைக்கு நான் கொடுக்குறேன், அவ்வளோதான். இதில் வந்து ஸ்பூனில் ஓட்டை இருக்குது, கீழே ஊற்றிடுறாங்க, அப்படி செய்கிறாங்க. நீங்கள் டைரெக்டாகவே பார்த்துருப்பீங்க. நான் வந்து அப்படியே தான் எடுத்து வச்சேன். அதை அப்படியே அழகாக எடுத்துக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ தாங்க மனசுக்கு ஒரு திருப்தி இருக்குது. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.